الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم، فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மாட்சிமை பொருந்திய யங் the பெர்தோன் அகோங் சுல்தான் இப்ராஹிமின் பிறந்த நாளுடன் இணைந்து இன்றைய பிரசங்கம் அன்பான அரசர் பரக்கத் பொருந்திய தேசம் என்கிற தலைப்பின் கீழ் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மலேசியா ஒரு தனித்துவமிக்க சிறந்த நாடு. இது அரசியலமைப்பு முடியாட்சி மற்றும் நாடாளுமன்ற ஜனநாயக அமைப்பை கொண்டது. இஸ்லாமிய பழக்க வழக்கங்கள், சட்டங்கள் மற்றும் மதிப்புகளை அடிப்படையாக கொண்ட நாட்டின் நிர்வாகத்தில் உள்ள ஞானத்தை இந்த அமைப்பு பிரதிபலிக்கின்றது. இஸ்லாம் நீதி மற்றும் நேர்மையை கொண்ட தலைமைத்துவ நிறுவனத்தை மிகவும் மதிக்கின்றது. இஸ்லாமிய வரலாற்றில் ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் தனது மக்களை அன்புடனும் நீதியுடனும் எவ்வாறு ஆட்சி செய்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளில் காணலாம். உண்மையில் அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் தலைமைத்துவத்தின் முன்மாதிரியாகவும் விளங்கினார்கள். அதேபோல் மாட்சிமை மிக்க யங்தி ரஹ்மதி பெர்துவான் அகோங் மதத்தை பாதுகாத்து தேசத்தை ஒன்றிணைத்து நாட்டில் அமைதியை ஏற்படுத்துபவர். மலேசியாவின் சூழலில் இவர்கள் நாட்டின் தலைவராகவும் பினாங், மலாக்கா, சபா, சரவாக் மற்றும் கூட்டாட்சி பிரதேசத்திற்கான இஸ்லாத்தின் பிரதிநிதியாகவும் பணியாற்றுகின்றார்கள். மன்னரின் பங்கு உலில் அம்ர், அதாவது அதிகாரம் வைத்திருப்பவர் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது. இது இஸ்லாத்தின் கட்டளைகளுக்கு முரணாக இல்லாதவரை இவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாத்தில் மக்களுக்கும் மன்னருக்கும் இடையிலான உறவானது ஒருவருக்கொருவர் மரியாதை, கீழ்ப்படிதல் மற்றும் துஆ ஆகியவற்றால் பிணைக்கப்பட்டுள்ளது.
ருக்குன் நெகாரா உறுதிமொழியின் வார்த்தைகளின்படி மக்கள் மன்னருக்கும் நாட்டிற்கும் விசுவாசத்தை காட்ட வேண்டும். மன்னருக்கு விசுவாசமாக இருப்பது ஒரு கலாச்சாரம் மட்டுமல்ல, இது இஸ்லாத்தின் கடமையும் கூட. இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரா அன் நிசாவுடைய 59வது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குரானிலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉ ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் அல்லாஹுவுக்கு முழுமையாக கீழ்ப்படியுங்கள். அத்தோடு சேர்த்து அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், மேலும் உங்களில் யார் யாருக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள் என்பதாக இந்த ஆயத் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மன்னர் மற்றும் மக்களிடையே ஒருவருக்கொருவர் துவா செய்வது இஸ்லாத்தின் முக்கியமான கொள்கையில் ஒன்றாகும். இது இருவரின் நன்மை மற்றும் நல்வாழ்வுக்கான நல்லிணக்கம் மற்றும் உறவை வலியுறுத்துகின்றது. இந்த உறவு நிச்சயமாக அன்பு, நீதி மற்றும் அல்லாஹுவுக்கு கீழ்ப்படிதல் ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நல்வாழ்வுக்காக துவா செய்வதும் ஒரு கடமையாகும். முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, அவுஃப் பின் மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, ஹியாரு அஇம்மத்துக்கும் அல்லதீன துஹிப்பூனஹும் வ யுஹிப்பூனகும் வ துஸல்லூன அலைஹிம் வ யுஸல்லூன அலைக்கும். அதாவது, உங்கள் தலைவர்களில் சிறந்தவர்கள் உங்களை நேசிப்பவர்களும் நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ அவர்களும், அதுபோல நீங்கள் யாருக்காக துஆ செய்கின்றீர்களோ உங்களுக்காக யார் யாரெல்லாம் துஆ செய்கின்றார்களோ அவர்களும் ஆவார்கள் என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே இந்த துஆவானது தலைவருக்கும் மக்களுக்கும் இடையிலான நெருங்கிய பிணைப்பை பிரதிபலிக்கின்றது. இது அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான உறவின் சிறந்த ஒரு மாதிரியாகும். அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாகவும் இணக்கமாகவும் வாழும் சூழ்நிலையில் இந்த நாடு வேகமாக வளர்ச்சியை அடைய வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். எனவே கட்டமைக்கப்பட்ட அமைதியையும் ஒற்றுமையும் நாம் ஒன்றாக பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் இந்த நல்லிணக்கத்தை அளிக்க விரும்பும் எந்த ஒரு எதிர்முறை முயற்சிகளையும் நாம் கைவிட வேண்டும். இறுதியாக மாட்சிமை பொருந்திய யங் தி பெர்தோன் அகோன் சுல்தான் இப்ராஹிம் நல்வாழ்வு, பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதலுக்காக நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுபோல இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ணமான ஹிதாயத்தை கொடுத்து அவர்கள் தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் சரியான முறையில் வழி நடத்துவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.